வணக்கம். இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இங்க புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை இதெல்லாம் திணிக்கும் போது ஒன்றிய அரசு அதன் சார்பாக பேசுகிற வலதுசாரிகளிடம் ஒரு விஷயத்த சொல்லி அனுப்புவாங்க. மூணாவதா மொழி இந்தின்னு சொல்லவனா ஏதாவது ஒரு இந்திய மொழின்னு சொல்லுங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப விவரமானவங்க கேள்வி கேட்டுட்டே இருப்பாங்க. நாங்கள் ஏன் இந்தியை படிக்கணும், நாங்கள் ஜெர்மன் படிச்சுக்கிறோம், பிரெஞ்சு படிச்சுக்கிறோம், இப்படிலாம் கேட்பாங்க. அதனால நீங்கள் என்ன பண்றீங்க, இந்திய மொழி ஏதாவது மும்மொழியில மூணாவது மொழியை இந்திய மொழி, அது கன்னடமா இருக்கலாம், ஆந்திராவா இருக்கலாம், ஒரிசாவா இருக்கலாம், நாகாலாந்து மொழியா இருக்கலாம், இப்படி எதையாவது சொல்லுங்க, நம்ம என்ன அமுல்படுத்துவ போறோம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நமது வலதுசாரி நண்பர்கள் அனைவரும் விவாதங்களில் உட்காந்துக்கிட்டு, சார் மும்மொழினா ஒன்றும் இல்லை சார், ஆந்திரால tamil படிக்கலாம், பீகாரில் கன்னடம் படிக்கலாம், உத்தரப்பிரதேசத்தில் தெலுங்கு படிக்கலாம், ஆந்திரால வந்து மலையாளம் படிக்கலாம், இப்படி இங்கிலீஷ் தவிர்த்து ஏதாவது ஒரு இந்தியன் மொழி நல்லது தானே, இந்திய ஒருமைப்பாட்டுக்கு உதவும் தானே இப்படின்னு அவங்க பேசுனாங்க. இது ரொம்ப மேலோட்டம் பார்க்குறவங்களுக்கு, எப்பா அதெல்லாம் அவனும் நம்ம மொழியை சவுத் இந்தியன் லாங்குவேஜை படிக்கிறான், நம்ம நார்த் இந்தியன் லாங்குவேஜை படித்தா என்ன, இதில் என்ன இருக்கு, அவங்க நல்லது தானப்பா செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா ஒரு பாமர மக்கள் மத்தியில் ஒரு தோற்றத்தை தருவதற்காக முழுக்க முழுக்க உண்மைக்கு மாறான, என்ன சொல்லப்போனால் பச்சை பொய்யை சொல்லியிருக்கிறாங்க. அதை யார் இப்போ நிரூபிச்சிருக்காங்கன்னா, பாஜகவை சேர்ந்த ஒரு முதலமைச்சரே நாங்க பொய் தான் சொன்னோம், மும்மொழி கொள்கை என்கின்ற பேரில் இந்தியை திணிப்பது மட்டும்தான் எங்கள் நோக்கமே ஒழிய பிற இந்திய மொழிகளை வளர்ப்பது அல்ல அப்படின்னு இவங்க சொன்னது பொய்யுங்கிறத அப்பட்டமா அம்பலப்படுத்தியிருக்கிறாரு மகாராஷ்டிராவின் மரியாதைக்குரிய முதலமைச்சர் தேவேந்திரநாத் fadnavis. பாஜகவினுடைய முதலமைச்சர் தான். அங்க மகாராஷ்டிரால மும்மொழி கொள்கையை அமுல்படுத்தியிருக்கிறாங்க. எப்படி தெரியுமா? அவங்க Maratha, English, third language Hindi. இதான் உண்மை. ஏதோ தமிழ்நாட்டில் உள்ள அறிவாளிகள்லாம் ஏதோ திட்டமிட்டு எங்களை வீண் வதந்தியை பரப்புறாங்க, இந்தியை திணிக்கிறாங்கன்னு சொல்றாங்க, அப்பெல்லாம் எதுவுமே இல்லை. தமிழ்நாட்டுக்காரனுக்கு இதே வேலை, எப்போ பார்த்தாலும் இந்திக்கு எதிராகவும் இந்தியாவுக்கு எதிராகவும் பிரிவினைவாதம் பேசுறான்னு. இப்போ உங்க மகாராஷ்டிரா முதலமைச்சர் சொல்லியிருக்காங்களே சார், என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஆமாண்டா ஹிந்தி தாண்டா, ஹிந்தி தாண்டா மூணாவது மொழி சார், நாங்க சொல்ல சார், உங்க பாஜக முதலமைச்சர் தேவேந்திர fadnavis சொல்லியிருக்காரு. இதைத்தானே சார் தமிழ்நாட்டில் நாங்கள் எல்லாரும் சொன்னோம், மூணாவது மொழின்னு அவன் கொண்டு வர்றதே hindi, இந்திக்கு பிறகு சமஸ்கிருதம், சமஸ்கிருதத்தின் மூலம் இந்துத்துவம், இதுதானே கொண்டு வர போறாங்க. இதுதானே கோல்வால்காரு, ஹெட்வாக்காரு, சாவார்காரு, எல்லா காரும் எழுதி வச்சிருக்கிறது இதுதானே சார். RSS மூலவர்கள் ஃபுல்லாக 1925லேயே எழுதி வச்சுட்டாங்களே.
மொழி வழி மாநிலம் இருக்கக்கூடாது, tamil மொழி இருக்கக்கூடாது, hindi, இந்துஸ்தான், சமஸ்கிருதம் இதுதான் நம்ம நோக்கம், எந்த மொழியும் இருக்கக்கூடாது, இதுதானே அவங்க நோக்கம். அதான் 100 வருஷத்துக்கு முன்னாடி தெளிவாக எழுதி வச்சிட்டாங்களே, அதைத்தான் நம்ம கண்டுபிடிச்சு சொல்றாங்க நம்ம ஆட்கள், தமிழ்நாட்டில் உள்ள திராவிட கட்சிகள், இடதுசாரிகள், மொழியியல் சிந்தனையாளர்கள்லாம், எப்பா அவன் கொண்டு வர்றதே இந்தியை திணிக்கதான்னு. இந்தா இப்போ ஓப்பனா சொல்லிட்டார்ல மகாராஷ்டிரா முதலமைச்சர், ஆமா 1ஆம் கிளாஸ்ல இருந்து 5ஆம் கிளாஸ் வரையும் 3 மொழி படிச்சே ஆகணும், 3வது மொழி hindi அப்படின்னு. அப்போ அமித்ஷாவை காட்டி கொடுத்துட்டாரா அந்த சங்கி? அமித்ஷா என்ன சொன்னாரு? மும்மொழிங்கிறது மூணாவதா ஏதாவது ஒரு மொழி, அந்த ஏதாவது ஒரு மொழி hindi தான். ஏன்னா இந்தியை தவிர வேற எந்த மொழி கற்றுக் கொடுக்க உங்க ஃபேக்கல்ட்டிலாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா இவங்களுடைய கேந்திரியா பள்ளிகளில் tamil மொழியை சொல்லிக் கொடுக்க ஆசிரியர்கள் கிடையாது. இதுல இவங்க என்ன ஜெர்மனிக்கும் தெலுங்குக்கும் மலையாளிக்கும் தனித்தனி டீச்சர் போட்டுருவாங்களா அவங்க? சும்மா எதையாவது அந்த நேரத்துக்கு ஒரு பொய்யை சொல்லி உள்ள நுழையிறது, அப்புறம் ஆக்குபை பண்றது, அப்புறம் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத ஒரு சர்வாதிகார நிலையை நோக்கி கொண்டு போறது. இது மட்டும்தான் வரலாறு நெடுகிலும் இவர்கள் பாசிசவாதிகள் செய்து கொண்டிருக்கிறார். அதைத்தான் மும்மொழி கொள்கையும் காட்டுகிறது. அப்போ மும்மொழி கொள்கையில் தமிழ்நாடும் திராவிட இயக்கமும் ரொம்ப சரியாக கணித்து இந்தியை தான் திணிக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சரியாக கணிச்சது கரெக்டா இருக்கா? இவங்களுக்கு மொழினா hindi மட்டும்தான், மாநிலங்கள்னா வட இந்திய மாநிலங்கள் மட்டும்தான், வளர்ச்சின்னா வட இந்திய மாநிலங்களுக்கு தென்னிந்திய மாநிலங்கள் வரி கொடுத்துட்டே இருக்கணும். hindi இந்தியா, hindi இந்தியா இந்துத்துவம், hindi இந்தியா இந்து ராஷ்டிரா, இது மட்டும்தான் இவங்க இலக்கை ஒழிய ஒரு வேற்றுமையில் ஒற்றுமை, பன்முகத்தன்மை, இந்தியாவில் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா மதத்தினரும் நல்லா இருக்கணும், எல்லா சாதியினரும் நல்லா இருக்கணும், எல்லா பழங்குடியினரும் நல்லா இருக்கணும் இவங்க நினைக்கவே மாட்டாங்க. சமீபத்தில் இந்த நியூஸ் 18ல அந்த அசோக் வர்ஷன் செட்டி, அவர் அந்த IAS officer, அவர் தமிழர் கிடையாது, அவர் அழகா ஒரு செய்தியை சொன்னார். இந்த இந்திங்கிற ஒரு மொழியை அவங்க கொண்டு வர்றதுனால நிறைய பழங்குடியினர் தங்களுடைய தாய்மொழியான அந்த மொழியை படிக்கக்கூடிய வாய்ப்பை இழக்கிறாங்க. அவர்கள் பழங்குடி இல்லாத வேறொரு மொழியைத்தான் அங்கே மதர் டங்குனே நிறைய மொழிகள் அடையாளப்படுது. அவங்க ஏற்கனவே, ஏன்னா பல மொழிகள் வந்து எழுத்து வடிவம் இல்லாத மொழிகள் இருக்கும், அவங்க ஏதோ ஒரு எழுத்து வடிவம் இருக்கிறது அவங்க தாய்மொழிங்கிற மாதிரி அவங்க கற்பிதத்தில் வாழ்வாங்க. உதாரணத்துக்கு போஜ்புரி, அந்த மொழியை பேசுறவங்க தங்களை hindi தாய்மொழி நினைச்சிட்டு அவங்க hindi தாய்மொழியாவே படிக்கிறாங்க. அப்ப தாய்மொழின்னு படிப்பதே அவர்களுக்கு வந்து மாற்று மொழி தான், அந்நிய மொழி தான். அது மாதிரி மைத்திரி மாதிரி நிறைய மொழிகள் இருக்கு. அந்த மொழிகள் தாய்மொழி வேற, தாய்மொழின்னு அவங்க hindi திணிக்கப்படு, தாய்மொழியே அவர்கள் மீது திணிக்கப்படுது. அப்ப இந்தியே அவங்களுக்கு அந்நிய மொழி, ஆங்கிலம் ஒரு அந்நிய மொழி. அப்ப அதனாலதான் அவர்களால் வந்து கற்றல் திறன் குறையுதுங்கிறாங்க. எதுவுமே அவங்களுடைய தாய்மொழியில இல்லைங்கிறாங்க. இப்ப இவங்க இந்தியை திணிப்பதனால் நிறைய பழங்குடியினர் இடைநிற்றலுக்கே இவங்க hindi திணிப்பு காரணம் ஒரு ஆய்வுபூர்வமா சொல்றாங்க. அப்புறம் hindi பிரச்சார சபையின் மூலமா நிறைய பேர் hindi படிக்கிறாங்க, hindi படிக்கிற ஆர்வம் தமிழ்நாட்டில் அதிகரிக்குது, அது ஒரு பச்சை பொய்ங்கிறார். அதுக்கு எந்த தரவுகளும் டேட்டாவும் இல்லாமல் இவர்களாக அடித்து விடுவதுன்னு அந்த IAS அதிகாரி சொல்றாரு. அப்ப இந்திங்கிற அந்த ஒரு விஷயத்தை வச்சு என்னென்ன பொய், பித்தலாட்டம், ஃப்ராட் அவங்க செஞ்சுட்டு வந்துகிட்டு இருக்காங்க.
நீங்க மகாராஷ்டிரால ரொம்ப ஓப்பனா மும்மொழி கொள்கைங்கிற மூலமா இந்தியை தான் நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் தமிழ்நாட்டில் வந்துட்டு என்ன நீங்க ஏமாத்திக்கிட்டு மும்மொழி என்றால் தெலுங்கு படிக்கலாம், சௌராஷ்டிரா படிக்கலாம், மணிப்பூரி படிக்கலாம், நாகாலாந்து படிக்கலாம், காஷ்மீரி படிக்கலாம், என்ன நீங்க ஹோட்டல் சரவணபவன் ஹோட்டல் சர்வர் மாதிரி அடுக்கிட்டே போறீங்க? உங்களுடைய ஒரே நோக்கம் tamil படிக்கிறியோ இங்கிலீஷ் படிக்கிறியோ hindi படிச்சுக்கோ. எங்கால் பானிபூரி விற்க வருவான், அவன்கிட்ட தேக் தோத் அப்படின்னு கேட்டு பழகிக்கோ. ஏன்னா அவன் இங்கிலீஷ் படிக்க மாட்டான், tamil படிக்க மாட்டான், எதுவும் படிக்க மாட்டான், ஹிந்தியும் ஒழுங்காக படிக்க மாட்டான், சயின்ஸு மேக்ஸ் எதுவும் தெரியாது. அவன் 3ஆம் கிளாஸ் 4ஆம் கிளாஸ் படிச்சுட்டு அவனுக்கு தெரிஞ்ச அந்த வழக்கு மொழி ஹிந்தியோட இங்கே வந்துருவான், ஊபியிலேருந்து பீகார்லேருந்து. அவனோட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு உனக்கு hindi வேணும், அவ்வளவுதான். நீ உன் தாய்மொழி தமிழை படிக்காமல் போ, இங்கிலீஷ் படித்து படிக்கக்கூடாது, படித்து முன்னேறிடாத, hindi மட்டும் தெரிஞ்சுக்கோ. ஸோ அதுக்கான வேலை திட்டத்தில் தான் அவங்க ஈடுபட்டிருக்காங்க. அதுதான் மகாராஷ்டிராவில் அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டு இதுலேருந்து புரிஞ்சுக்கணும். இதுதான் தமிழ்நாடு எல்லாற்றையும் முன்கூட்டியே ஒரு பயோனியராக இருந்து வழிகாட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் மகாராஷ்டிராவை சாதாரணமாக நினைக்காதீங்க. அந்த பழைய பால் தாக்கரே இருந்த மும்பை கிடையாது. இன்னைக்கு இந்தி எதிர்ப்பு அவங்களுக்கு இருக்கு. வட இந்திய எதிர்ப்பு, தமிழர் எதிர்ப்பு, மலையாள எதிர்ப்பு மும்பையில் நிறையா இருக்கும். நம்ம தமிழர்களை அடிச்சாங்க, மலையாளி தோழர்களை அடிச்சாங்க, வட இந்திய பீகாரி பானிபூர் அடிச்சு விரட்டினாங்க. அவங்கள்ட்ட இந்திய எதிர்ப்பு ஒரு அரசியலாக தத்துவமாக பெரியாரியம் உருவாக்குன மாதிரி ஒரு இந்திய எதிர்ப்பு அரசியல் அங்கே இல்லை. ஆனால் மராத்திங்கிற உணர்வு மட்டும், வேற எவனும் இங்கே தொழில் செய்யக்கூடாது, இந்த மாதிரியான ஒரு சர்வைவல் கான்சியஸ்லேருந்து வரக்கூடிய ஒரு சுயநலமான உணர்வு மட்டும்தான் அங்கே எழுப்பப்பட்டது. ஒரு சமூக நீதியான மொழி உணர்வு எழுப்பப்படல. இன்னைக்கு பாரதிய ஜனதாவின் அட்ராசிட்டியை புரிந்தவுடன் தான் நம்ம மராத்தியை பாதுகாக்கணும்னா இந்துத்துவத்தை எதிர்க்கணுங்கிற அந்த உணர்வு கொஞ்சம் கொஞ்சமா வந்திருக்கு. ஆகவே raj thakarey போன்றவர்கள் fadnavis க்கு எதிராக பட்டாசாக வெடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஸோ தமிழ்நாடு தான் முன்மாதிரியா இருக்கிறது அப்படிங்கிற அந்த அரசியலையும் பிற மாநிலங்கள் உணர ஆரம்பித்திருக்கின்றன. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை எழுப்ப போகிறது. மகாராஷ்டிரா தான் மிகப்பெரிய திருப்பத்தை பாஜகவுக்கு தரப்போகுது. பாஜக ஆட்சி வந்திருக்கிறது. mararthi உணர்வு கொண்ட ஒரு மாநிலத்தில் பாஜக ஆட்சி, மராத்தியர்களுக்கு எதிரான ஆட்சி, மராத்தியை அழித்துவிட்டு இந்தியை திணிக்கின்ற ஆட்சி. ஏற்கனவே mararthi படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, hindi படிச்சா போதும்னு ஒரு RSS தலைவர் பேசினாரு. இன்னைக்கு வந்து இந்தியை படிக்க வைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இந்தியை திணிச்சிருக்கிறாங்க. ஸோ mararthi உணர்வு கொண்டவர்கள், அறிவுள்ளவர்கள், பகுத்தறிவாதிகள் மகாராஷ்டிராவில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவசேனாவும் இன்னைக்கு வேறு சில பாஜக எதிர்ப்புணர்வோடு இருக்கிறதுனால் மிகப்பெரிய மாற்றத்தை, ஒரு அரசியல் புரட்சியை மகாராஷ்டிரா தொடங்கி வைக்கும். பாரதிய ஜனதா போன்ற வலதுசாரி சக்திகளுக்கு திராவிட இயக்கம், இடதுசாரி இயக்கம் போன்ற முற்போக்கு இயக்கங்களிடம் இருந்து வருகின்ற எதிர்ப்பை விட அவர்களுடைய ரத்தத்திலிருந்து வந்த RSS, Shiv Sena போன்ற அமைப்புகள் காட்டுகின்ற எதிர்ப்பு தான் அவங்களுக்கு பேரடியா விழும். ஏன்னா அவங்களுக்கு நம்மளை விட பாம்பின் கால் பாம்பின் அறிங்கிற மாதிரி சிவசேனாவுக்கு RSS பற்றியும் bjp பற்றியும் நல்லாவே தெரியும். ஸோ அடிக்கிறதா இருந்தால் இவங்களோட பல மடங்கு வீரியமாக சிவசேனா அடிக்கும். ஸோ அவங்களுடைய mararthi மண், mararthi சென்டிமெண்ட்டு நிறைய விஷயத்தை சீண்டிக்கிட்டே இருக்கிறதுனால மிகப்பெரிய அடி எதிர்ப்பு மகாராஷ்டிராவில் இருந்துதான் ஐடியாலஜிக்கலாகவும் பவர் பாலிடிக்ஸ் அடிப்படையிலும் பாஜகவுக்கு வரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஷிண்டே போன்ற சிவசேனா பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்களும் அங்கே இருக்கிறாங்க.
ஸோ mararthi க்கு எதிராக தொடர்ந்து பேசும்போது அவர் எப்படி அங்கே தக்க வைக்க முடியுங்கிற விஷயம் வேறெல்லாம் இருக்குது. ஸோ மிகப்பெரிய ஐடியாலஜிக்கலான ஒரு அடி கருத்தியல் ரீதியாகவும் பவர் பாலிடிக்ஸ் ரீதியாகவும் மகாராஷ்டிராவில் அடி விழ ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு இது எல்லாத்தையும் வேடிக்கை பார்ப்பதோடு நிறுத்திக்கொள்ளாது, எல்லாத்தையும் முன்கூட்டி அறிந்து போராடக்கூடிய மண்ணாக தமிழ்நாடு எல்லா விஷயத்திலும் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.